நம்ம Agri தமிழா சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். இன்றைய வீடியோவில் நாம பார்க்க போறது நம் நாட்டு மண்ணுக்கேத்த ரொம்பவே பாரம்பரியமான மற்றும் நீண்டகால பயிரான மணல்வாரி நெல் வகை பற்றிதான். பொதுவா குறுகிய கால பயிர்களை விட நீண்ட கால பயிர்களுக்கு பராமரிப்பு முறைகள் கொஞ்சம் மாறுபடும். குறிப்பா அதுல வர்ற நோய்களும் அதுக்கான தீர்வுகளும் வேற மாதிரி இருக்கும். இந்த வீடியோவை முழுசா பாத்தீங்கன்னா மணல்வாரி நெல்லை எப்படி லாபகரமா மாற்றுவது, முக்கியமா நோய்களை எப்படி விரட்டுறதுன்னு தெளிவா தெரிஞ்சுக்கலாம். வாங்க வீடியோக்குள்ள போலாம்.
முதல்ல இந்த மணல்வாரி வகையின் காலத்தை பத்தி பார்த்துடுவோம். இது ஒரு நீண்ட கால நெல் ரகம். அதாவது நட்டதுல இருந்து அறுவடை வரைக்கும் சுமார் நூத்தி இருபதிலிருந்து நூத்தி எண்பது நாட்கள் வரை ஆகும். அதாவது நாலிலிருந்து ஆறு மாசம் வரைக்கும் வயலில் இருக்கும்.
இதுக்கு ஏத்த பருவம்னு பாத்தீங்கன்னா அது பெரும்போகம் தான். அதாவது செப்டம்பர் மாசம் நடுப்பகுதியில இருந்து அக்டோபர் மாசம் வரைக்கும் இதை விதைக்கலாம். மழைக்காலத்தை நம்பி செய்யப்படுற விவசாயத்துக்கு இது ரொம்பவே ஏற்ற ரகம்.
சரி, மணல்வாரியை நட்டு வளர்த்துட்டும். இப்போ விவசாயிகள் பெரும்பாலும் சந்திக்கிற பெரிய சவால் என்ன தெரியுமா? அதுதான் இந்த நெல் ரகத்தை தாக்கக்கூடிய மூன்று முக்கிய நோய்கள். ஒன்று, இலை உறை கருகல். இரண்டு, நெல் குலை நோய். மூன்று, பழுப்பு புள்ளி நோய். இந்த நோய்களை எப்படி அடையாளம் கண்டுபிடிப்பது? முக்கியமா இதை எப்படி தடுக்கிறது? வாங்க இத பற்றி விரிவா பார்க்கலாம்.
முதல்ல நாம பார்க்கறது மணல்வாரியில விவசாயிகள் சந்திக்கிற மிகப்பெரிய சவால், இலை உறை கருகல் நோய். இது எப்படி வரும்னு சொல்றேன், கவனமா கேளுங்க. வயல்ல தண்ணி நிக்குதுல, அந்த தண்ணி மட்டத்துக்கு கொஞ்சம் மேல நெல் தாளோட உரை பகுதியில ஒரு விதமான புள்ளிகள் தோன்றும். ஆரம்பத்துல இது பச்சை கலந்த சாம்பல் நிறத்துல நீள்வட்டமா இருக்கும்.
நாளடைவுல என்னாகும்னா அந்த புள்ளியோட நடுப்பகுதி சாம்பல் வெள்ளையா மாறிடும். அதோட ஓரங்கள் பழுப்பு நிறமா மாறும். பார்க்கிறதுக்கே இலை உறை கருகி போன மாதிரி, தீக்காயம் பட்ட மாதிரி இருக்கும். இதுக்கு காரணம் மண்ணுல இருக்கிற ரைசாக்டோனியா சோலானி பூஞ்சனம். இத விரட்ட நம்ம நாட்டு ஸ்டீல் வைத்தியம் தான் பெஸ்ட். நம்ம ஊர்ல சாதாரணமா கிடைக்கிற பனை ஓலை அல்லது பனை கழிவுகளை வயல்ல உரமா போடுங்க. கிளரிசிடியா சீமை அகத்தி இலைகளை உரமா கொடுங்க. ஊடு பயிரா கருப்பு உளுந்து போடுறது மண்ணை வலுப்படுத்தும்.
அடுத்தது விவசாயிகளுக்கு சிம்ம சொப்பனமா இருக்கிற நெல் குலை நோய். இலைகளை உத்து பாருங்க, கண் வடிவத்துல அல்லது டைமண்ட் ஷேப்ல புள்ளிகள் இருக்கா? நடுவுல சாம்பல் நிறமும் ஓரத்துல பழுப்பு நிறமும் இருந்தா அது குலை நோய் தான். இது வந்தா பயிர் எரிஞ்ச மாதிரி ஆயிடும்.
இது வருவதுக்கு காரணம் பொதுவா வயல்ல அதிக ஈரப்பதம், அளவுக்கு அதிகமா யூரியா பயன்பாடு இரண்டும் இந்த நோயை வேகமா பரப்பும். அதனால உரம் போடுறதுல கவனமா இருக்கணும்.
கடைசியா நாம பார்க்கிறது பழுப்பு புள்ளி நோய். இது வருவதற்கு அறிகுறிகள் இலைகள், தண்டு, ஏன் நெல் மணிகள் மேல கூட சின்ன சின்னதா முட்டை வடிவத்துல அல்லது எள் வடிவத்துல பழுப்பு நிற புள்ளிகள் வரும்.
நண்பர்களே, இது வெறும் நோய் மட்டும் இல்ல, பயிருக்கு சாப்பாடு பத்தலைங்கிறதுக்கான அறிகுறி. குறிப்பா மண்ணுல பொட்டாசியம் சத்து குறைவா இருந்தா இந்த நோய் தாக்கும்.
இதற்கான தீர்வாக மண்ணை பரிசோதிச்சு சரியான அளவுல பொட்டாஷ் MOP உரத்தை பிரிச்சு போடுங்க. பயிர் தெம்பா இருந்தா இந்த நோய் கிட்டையே வராது. மற்றும் N P K அஞ்சு is to பதினஞ்சு is to பதினஞ்சு கலப்பு உரத்தை பயன்படுத்தலாம். குறிப்பா பொட்டாஷ் மற்றும் பாஸ்பரஸ் T S P சத்துக்களை மண்ணோட தேவைக்கு ஏத்த மாதிரி ஒரே அடியா கொட்டாம பிரிச்சு பிரிச்சு இடுறது நல்லது.
மணல்வாரி நெல் காலத்தால் அழியாத நம்ம பாரம்பரிய சொத்து. சரியான கவனிப்பும் இயற்கை உர முறையும் இருந்தா இதுல அமோக விளைச்சல் எடுக்கலாம். உங்க வயல்ல இந்த நோய்கள் பாதிப்பு இருக்கா? கமெண்ட்ல சொல்லுங்க. மேலும் விவசாயம் பத்தின எந்த சந்தேகமா இருந்தாலும் நம்ம சேனல்ல தொடர்பு கொள்ளலாம். நன்றி, வணக்கம். இது உங்கள் Agri தமிழா, விவசாயத்தின் நவீன தோழன்.